சுகர், பிபி ரெண்டுமே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மூலிகை நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய மூலிகைகள் தான். ஏன்னா நிறைய பேருக்கு எவ்வளோ மெடிசன்ஸ் எடுத்தாலும் எனக்கு வந்து சுகர் கண்ட்ரோல் ஆகலை, பிபி வந்து இந்த ரேஞ்ச்லேயே இருக்குது, கண்ட்ரோல் ஆகலை அப்படின்னு சுகர், பிபி இது ரெண்டுமே கண்ட்ரோல் ஆகிறதுக்கான பேசிக்காக நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய மூலிகைகள். நம்ம என்ன மருந்துகள் எடுத்துகிட்டு இருந்தாலும் சரி, இப்போ வந்து ஆல்ரெடி நான் வந்து சுகருக்கான இவ்வளோ மருந்துகள் நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், அப்போது டயட் மாதிரி ஏதாவது ஒரு டீ வகை, ஸோ காலையில் இந்த டீயை குடித்தா நல்லது சுகருக்கு, பிபிக்கும் இது நல்லது.
ஏன்னா
அப்போ பிபி சுகர் இருந்ததுன்னா இதை தொடர்ந்து கொலஸ்ட்ரால் லெவல் இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அப்போ கொலஸ்ட்ரால் லெவல் இன்க்ரீஸாக இருந்தாலும் நமக்கு சிறுநீரக பாதை தொற்று இருக்குது, இதயம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இது எல்லாத்துக்குமே சரி செய்யக்கூடிய மாதிரி இந்த ரெண்டு மூலிகைகளை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். ஒன்று ஃபஸ்ட்டு மூலிகை எது? நிறைய பேருக்கு காலையில் எந்திரிச்ச உடனே ரொம்ப அதாவது டயர்ட்னஸ் இருந்துக்கிட்டே இருக்கும்.
அப்படின்னு பார்த்தோம்னா.
ஸோ டயர்ட்னஸ் இருந்துக்கிட்டே இருக்கும், சுகர்னால ஒரு உடல் சோர்வு இருக்குங்க, ஃப்ரெஷ்ஷாகவே இருக்க முடியல, நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள். ஸோ இதை சரி செய்யறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. Sugar, BP ரெண்டுமே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மூலிகை நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய மூலிகைகள் தான். ஏன்னா நிறைய பேருக்கு எவ்வளோ மெடிசன்ஸ் எடுத்தாலும் எனக்கு வந்து சுகர் கண்ட்ரோல் ஆகலை, பிபி வந்து இந்த ரேஞ்ச்லேயே இருக்குது, கண்ட்ரோல் ஆகலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சுகர், பிபி இது ரெண்டுமே கண்ட்ரோல் ஆகிறதுக்கான பேசிக்காக நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய மூலிகைகள். நம்ம என்ன மருந்துகள் எடுத்துகிட்டு இருந்தாலும் சரி, இப்போ வந்து ஆல்ரெடி நான் வந்து சுகருக்கான இவ்வளோ மருந்துகள் நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், அப்போது டயட் மாதிரி ஏதாவது ஒரு டீ வகை, ஸோ காலையில் இந்த டீயை குடித்தா நல்லது சுகருக்கு, பிபிக்கும் இது நல்லது அப்படின்னா, அதே மாதிரி மாலை வேளையிலையும் நம்ம வந்து இந்த டீயை குடித்தா நல்லதுங்க. சுகர் பிபி இருக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்ப நல்லது, எனர்ஜெட்டிக்காக இருக்கிறதுக்கும் இந்த மூலிகை பயன்படுது அப்படின்னா எதுன்றதை இந்த பதிவில் பார்க்கலாம். முக்கியமாக சுகர் இருக்கிறவங்க இந்த HbA1c level வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கணும். HbA1c level check பண்ணி பார்க்கும்பொழுது நம்ம உடலில் அதிகமாக இருந்துச்சுன்னா இதை எப்படி நம்ம சரி செய்யணுன்றதும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ பேசிக்காக நம்ம உடலில் சுகர், பிபி ரெண்டுமே அதிகரிச்சுட்டு இருந்ததுன்னா கொலஸ்ட்ரால் லெவலும் நம்ம செக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா பிபி சுகர் இருந்ததுன்னா இதை தொடர்ந்து கொலஸ்ட்ரால் லெவல் இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அப்போ கொலஸ்ட்ரால் லெவல் இன்க்ரீஸாக இருந்தாலும் நமக்கு சிறுநீரக பாதை தொற்று இருக்குது, இதயம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இது எல்லாத்துக்குமே சரி செய்யக்கூடிய மாதிரி இந்த ரெண்டு மூலிகைகளை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். ஒன்று ஃபஸ்ட்டு மூலிகை எது அப்படின்னு பார்த்தோம்னா சோம்பு. இந்த சோம்பு பெருஞ்சீரகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதில் ரிச் ஃபைபர் கண்டென்ட், ஃபைபர் அதிகமாக இருக்குது, நார்ச்சத்து அதிகமாக இருக்குது, மலச்சிக்கலை இது வந்து போக்கக்கூடியது. ஸோ மலச்சிக்கலை போக்குவதற்கும் இது நமக்கு பயன்படுது.
இந்த சோம்பை பொறுத்த வரைக்கும், அதாவது அஜீரணம் நம்ம நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டுட்டோங்க, நல்லா டைஜஷன் ஆகிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், சோம்பு தானே சாப்பிட்றோம். சோம்போட கொஞ்சம் இனிப்பு சேர்த்து சாப்பிட்றது நம்ம வழக்கத்தில் இருக்குது. அதே மாதிரி இந்த சோம்பு நம்ம உடலில் இருக்கக்கூடிய பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸையும் அது வந்து வெளியேற்றுது. அப்போ இந்த சோம்பை எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, தினந்தோறும் காலையில் நம்ம இது வந்து டீ மாதிரி குடிக்கணும். எம்டி ஸ்டொமக்கில். ஸோ காலையில் காஃபி டீ குடிக்கிற ஹேபிட் இருந்தால் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு சோம்பு தேநீராக நம்ம குடிக்கணும். சோம்பு ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்துக்கணும். ஓமம் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து 3 கிளாஸ் தண்ணீர் விட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் வந்த பிறகு இதை வடிகட்டி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிட்டு வரணும். ஸோ இதில் வந்து ஸ்வீட் எதுவுமே சேர்க்க வேண்டாம். தேவைப்பட்டால் ஒரு 2-3 துளிகள் எலுமிச்சை சாறு சேர்த்துக்கலாம். ஸோ இதை டெய்லி காலையில் நம்ம குடிச்சிக்கிட்டே வரணும். இது சுகர் இருந்தாலோ இல்லை பிபி இருந்தாலோ அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நமக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நிறைய பேருக்கு காலையில் எந்திரிச்ச உடனே ரொம்ப அதாவது டயர்ட்னஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ டயர்ட்னஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். சுகர்னால ஒரு உடல் சோர்வு இருக்குங்க, ஃப்ரெஷ்ஷாகவே இருக்க முடியல, நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள். ஸோ இதை சரி செய்யறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா சோம்பு இந்த மாதிரி டீயாக நம்ம குடிச்சிட்டு வரலாம். அடுத்து இன்னொரு மூலிகை, இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா இன்னொன்று சதக்குப்பை அப்படின்னு சொல்கிற மூலிகை. இந்த சதக்குப்பை மூலிகை பெரும்பாலும் நம்ம உடலில் ஹார்மோன் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம் எல்லாத்தையுமே சரி செய்யறதுக்கு இந்த சதக்குப்பை பயன்படுது. ஸோ இந்த சதக்குப்பையை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஈவினிங் டைமில், இப்போது காலையில் நம்ம வந்து சோம்பு பயன்படுத்துகிறோம், ஈவினிங்கில் நம்ம சதக்குப்பையை பயன்படுத்தலாம். ஸோ சதக்குப்பையை நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஹார்மோன் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் நான் சொன்னேன். தைராய்டு ப்ராப்ளம் இருந்தாலும், சுகர் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம் இருந்தாலும், பிசிஓடி, இர்ரெகுலர் பீரியட்ஸ், இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாருக்குமே இது பயன்படுது. பிபியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் இந்த சதக்குப்பை அப்படின்ற மூலிகை பயன்படுது. ஸோ இதை ரொம்ப சிம்பிளாக நம்ம எப்படி டீ மாதிரி குடிக்கலாம் அப்படின்னா, ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக நம்ம சதக்குப்பை மூலிகையை போட்டுட்டு நம்ம காலையில் குடித்த டீயில் வந்து ஓமம் சேர்த்தோம், இதில் சீரகம் சேர்க்கணும். ஸோ சீரகம் அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து போட்டு நல்லா இதை பாயில் பண்ணணும். அதே மாதிரி 3 கிளாஸ் தண்ணீர் விட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் வந்த பிறகு ஃபில்டர் பண்ணி ஈவினிங் டைமில் இதை குடிச்சிட்டு வரணும். ஸோ காலையிலையும் ஈவினிங்கும் இந்த மாதிரி மூலிகை தேநீரை நம்ம குடிக்கும்பொழுது நம்ம உடலில் நடக்கக்கூடிய மாற்றம் ரொம்ப அதிகமானது. ஸோ மாற்றங்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது நம்ம உடலில் அந்த ஃபைபர் கண்டென்ட் சேரும்போது, சதக்குப்பை அப்படின்னு சொல்கிற மூலிகையிலுமே வந்து பார்த்தோம்னா ஃபைபர் கண்டென்ட் ரொம்ப அதிகம். அந்த ஃபைபர் கண்டென்ட் வந்து நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுது, மலச்சிக்கல் தொந்தரவு இல்லாமல் இருக்கும். ஸோ பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை வந்து வெளியேற்ற இது பயன்படுது. ஸோ இது தொடர்ந்து நம்ம வந்து காலையில் சோம்பு தேநீரும், அதாவது டீ மாதிரி குடிச்சிட்டு வரணும். ஈவினிங் டைமில் சதக்குப்பையை டீ மாதிரி குடிச்சிட்டு வரணும். ஸோ அதனோட ஓமம் சேர்க்க போகிறோம், இதனோட சீரகம் சேர்த்து நம்ம குடிக்கும்பொழுது சுகர் பிபி இருக்கிறவங்க ஆல்ரெடி என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சரி, என்ன மருந்துகள் எடுத்தாலும் சரி, அதற்கு மிக சிறந்த ஒரு தீர்வாக இது இருக்குன்னு சொல்லலாம். இதனோட சேர்த்து நமக்கு சுகரும் பிபியும் கண்ட்ரோல் ஆகிறதுக்கு உணவு முறையில் சில மாற்றங்களை நம்ம கொண்டு வரணும். ஸோ அதிகமான ஆயிலி ஃபுட் எடுக்கிறதோ இல்லை நான்வெஜ், ஸோ நான்வெஜ் நிறைய சாப்பிட்றது, ஸோ இது எல்லாமே நம்ம தவிர்க்கணும். ஸோ நான்வெஜ் வந்து நம்ம சாப்பிட்றதையும் நம்ம தவிர்க்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு பிளட் ப்ரெஷர், சுகர் இது எல்லாமே கண்ட்ரோலுக்கு வர ஆரம்பிக்குது. இன்னும் முக்கியமான விஷயம் என்னென்னா கீரைகள் சார்ந்த உணவுகள். கீரைகள் சார்ந்த உணவுகளை நம்ம பயன்படுத்தும் பொழுது நமக்கு உடலில் இருக்கக்கூடிய சுகர் லெவலும் கண்ட்ரோல் ஆகுது. இதனோட காய்கறிகள், ஸோ வெஜிடபிள்ஸும் நம்ம வந்து உணவில் சேர்த்து பயன்படுத்தும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக பிபி சுகர் நமக்கு கண்ட்ரோலுக்கு வருது. ஸோ தவறாமல் நீங்கள் என்ன மாதிரியான மருத்துவ முறைகள், சிகிச்சை முறைகளை மேற்கொண்டாலும் காலையிலும் மாலையிலும் இந்த டீயை நம்ம குடிக்கும்போது பிபி சுகர் நமக்கு கண்ட்ரோலுக்கு வருது. ஸோ உங்களுக்கு சித்த மருத்துவம் தொடர்பான ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.